பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமாவிலே அறிவு இன்பமாயிருக்கிறது. மற்ற இன்பமெல்லாம் சிற்றின்பங்கள். அவைகளை ஒதுக்கிவிட்டு அந்த தொடர்புகளை நாம் துண்டித்து கடவுளோடு கூட தொடர்பு வைத்துக் கொள்ளும் போது அத்தனை ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தருகின்றவராயிருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு நீதிமொழியிலே இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்ற நீதிமொழி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும் போது. ஞானம் உங்களுடைய இருதயத்திலே பிரவேசிக்குமா? ஏன் இருதயத்துல பிரவேசிக்கும்னா, இருதயம்தான் கிறுக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறது. அதை அறிந்து கொள்ளக்கூடியவன் யார் என்று சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அதற்கு பிறகு அறிவு நம்முடைய ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும்போது இது எப்படி நடக்கும், இது நடக்கும்போது என்ன நடக்கும் என்று நாம சிந்தித்து பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கு நீ தப்புவிக்கப்படுவாய் என்று சொல்லி. வேவடா இருக்கிறவங்களுக்கும் கோணலான சிந்தையோடு கூட நடந்து கொண்டிருக்கின்ற வழிகளில் நடக்கிறவர்களுக்கும் நாம் தப்புவிக்கப்படுவோம். அடுத்த வசனத்திலே பதினாறாவது வசனத்திலே, தன் இள வயதின் நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கு தப்புவிக்கப்படுவாய் என்று சொல்லி. எப்போ ஞானம் நம்முடைய இருதயத்துக்குள்ளாக பிரவேசிக்கின்றதோ, அறிவு நம்முடைய ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கின்றதோ, அப்பொழுது இப்படிப்பட்டவர்களிடத்திலிருந்து நாம தப்பித்துக் கொள்ள வழியாய் இருக்கின்றது. பிரியமானவர்களே, ஆங்கிலத்திலே பார்க்கும்போது இந்த பதினாறாவது வசனத்திலே wisdom will save you also from the adulterous woman, அதாவது விபச்சாரமான ஸ்திரீயினிடத்திலிருந்து ஞானம் நம்மை காப்பாற்றுமாம். From the wayward woman with seductive words என்று சொல்லப்படுகின்றது. அதாவது இச்சகம் பேசுகின்ற நாவை காட்டிலும் மயக்கும் வார்த்தைகளை பேசி நயவஞ்சகமாக நம்மை இழுத்து குழியிலே தள்ளக்கூடியவர்களிடத்திலிருந்து நாம தப்பித்துக் கொள்வதற்கு ஞானம் பிரவேசிக்கும் இருதயத்திலே அன்பு நம்முடைய ஆத்துமாவை களிகூர பண்ணுமாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெரிய பிரச்சனை, குடும்பங்கள் உடைந்து கொண்டிருக்கக்கூடிய காரணம் என்ன என்று பார்க்கும்பொழுது இந்த கள்ள தொடர்புகள் தான் பிரியமானவர்களே. இதை சொல்லுவதற்கு பலர் அச்சம அச்சப்படுகிறார்கள். இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவ கூட்டமே ஆசீர்வாதம் வேணும் ஆசீர்வாதம் வேணும்னு ஓடக்கூடிய ஒரு கூட்டத்திலே அட்வைஸை விட்டுருவாங்க. I don't want advice but I want blessing. ஆனா இன்றைக்கு அந்த அட்வைஸ் கொடுத்தா தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆசீர்வாதத்திற்கு தடையாக ஏதோ ஒரு காரியம் இருக்கின்றது. அந்த தடையை எடுத்து போடும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, அவங்க அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறதை பாருங்க. அவர்களுடைய அவளுடைய வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதைகள் மரித்தோரிடத்திற்கும் சாய்கிறது. அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை, ஜீவ பாதைகளில் வந்து சேருகிறதும் இல்லை என்று சொல்லி, ஜீவ பாதையில வந்து சேரக்கூடாத அளவுக்கு மரண குழிகள் அங்கே இழுத்து கொண்டிருக்கின்றது. பல குடும்பங்கள் இன்றைக்கு அப்படி கட்டப்பட்டவர்களாய் இருக்கும்போது, அந்த தொடர்புகளே இருக்கும்பொழுது ஒன்றும் இல்லைங்க, அவங்க மொபைலை வச்சு எடுத்து பார்த்தா எல்லா அந்தரங்க ரகசியங்களும் தெரிந்துவிடும். ஆகவே இன்றைக்கு எச்சரிப்பாக நமக்கு வருகிறது, ஞானம் இருதயத்துக்குள்ளாக பிரவேசிக்கும் பொழுது பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமாவிலே அறிவு இன்பமாயிருக்கிறது. மற்ற இன்பமெல்லாம் சிற்றின்பங்கள். அவைகளை ஒதுக்கிவிட்டு அந்த தொடர்புகளை நாம் துண்டித்து கடவுளோடு கூட தொடர்பு வைத்துக் கொள்ளும் பொழுது அத்தனை ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தருகின்றவராயிருக்கிறார். இதை உணர்ந்த சாலமோன் சொல்லுகின்றதை நாமும் கேட்டு கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாய் கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பல குடும்பங்கள் கர்த்தாவே இப்படிப்பட்ட கள்ள தொடர்புகளிலே கர்த்தாவே சிதைந்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம், உணர்ந்து பேசுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே அப்படிப்பட்ட குடும்பங்களை நீர் காப்பாற்றுவீராக. கர்த்தர் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை ஊற்றும், ஞானத்தை அவர்களுடைய இருதயத்திலே பிரவேசிக்க பண்ணி அன்பினாலே கர்த்தாவே அவர்களுடைய ஆத்துமாவை களிகூர பண்ணும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.